பேசுங்க பேசுங்க.
ஆ வாங்க, ரெடி ரெடி ரெடியா?
ஐயா மூ அண்ணே, நீங்கள் இது எப்படி வாங்க. அப்படி அப்படி அப்படி.
நீங்கள் பேசுங்க. நீங்கள் கூட வாங்க. நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஐயா பேசுங்க.
இல்லை, நான் அதில் நடிச்சிருக்கிறேன். என்ன வேற ஒரு உருவமாக ஆக்கி காமிச்சிருக்கிறாரு. இவர் கூட கிடாரியில் பண்ணேன், அது வேற ஒரு தளத்தில் இருந்தது. இப்போ இது இன்னொரு தளத்துக்கு அவர் என்னை கூப்பிட்டு போயிருக்கிறாருங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எல்லாரும் பாருங்கள், நீங்கள் எப்படி அபிப்பிராயப்படுறீங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரீடம் பார்த்துருப்பீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இது இந்த மாதிரி படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு ஜெயில் பிரேக் படம் தமிழ் சினிமாவில், ஆங்கில சினிமாலாம் நிறையா பார்த்துருப்பீங்க. இது தமிழ் சினிமாவில் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. அதில் இந்த ஃப்ரீடம், இது ரியல் இன்சிடெண்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நடந்த ரியல் இன்சிடெண்ட்டில் ஒரு ஃபிக்ஷனாக கற்பனை கலந்த கதாபாத்திரங்கள் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற இதை வச்சு தான் டைரக்டர் எனக்கு இதை இயக்கி இயக்கியிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பார்த்து எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
Sir சசியண்ணா, இந்த அயோத்தியில வந்து ஒன்று பண்ணும்போது அதை வந்து கேள்விப்பட்டு அதை அந்த ஒரு வெளியூர்களுக்கு அந்த சவுண்ட் போச்சுன்னா தளர்த்தி இது பண்ணாங்க அரசாங்கம். ஸோ அதே மாதிரி இப்பவும் அகதிகள் அப்படின்னு சொல்லி ஆறு மணிக்கு மேல உள்ள வந்துடணும் அப்படின்னு.
ம்
ஸோ இதுல காமிக்கிற இன்னல்கள் வச்சு அது மாறதுக்கான வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறீங்களா?
வருன்றனால தான் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக வருன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வெளிநாடுகள்லாம் அதை கொடுக்கும்போது நம்ம ஊரில் நம்ம மக்கள் தமிழ் பேசுகிறவங்களுக்கு அது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக வருன்ற நம்பிக்கை இருக்குது, வரும்.
சசினா, இப்ப ஆடி லான்ச்ல ஒரு பாட்டு பார்த்தோம், பிரமாதமா இருந்தது. ஒரு கல்யாண சீன் மாதிரி. அந்த பாட்டு ஏன் அதுல மெ- வைக்கல?
அந்த பாட்டு கல்யாணம் நடக்கிறது வந்தது.
இதனால ஆ
சரி, அது லென்த்தாக இருக்கிறனால நம்ம அதை வெறும் ஆடியோவுக்கு மட்டும்தான் நாங்கள் அந்த பாடல்களை கொடுத்தோம். ரொம்ப லென்த்து கதை ரொம்ப நேரம் அங்கே போயிடும். ஏன்னா ஜெயில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஜெயில ஜெயிலில் நடக்கிற விஷயங்களை காமிக்கணும், அங்கே இலங்கையில் காமிக்கிறது கம்மி பண்ணணுன்றதுக்காக அதை கம்மி பண்ணி
உண்மையாலுமே அந்த ஒரு வக்கீல் வந்து அதை ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? அது மாதிரி
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்க மேல ஏதாவது கேஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா?
இல்லை, கேஸெல்லாம் ஒன்றும் போடலை, எல்லாம் கற்பனை தான் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள்.
அவங்க மாட்டமும் இல்ல.
அதான் கடைசி உங்களுக்கு போடுறோம். இது ரியல் நடந்த இன்சிடென்ட், ஆனால் கதாபாத்திரங்கள் எல்லாம் கற்பனை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இது பண்ணோம்.
தொப்புள் கொடி வரும்னு சொல்லிட்டு இருக்கோம் எப்பயுமே.
சார், இது சம்மந்தமாக நீங்கள் யார்கிட்டயாவது சார் சந்திச்சு பேசுனீங்களா சார்?
அது வந்து டைரக்டர் ஏதாவது யாரு?
டைரக்டர் யார்கிட்ட சந்திச்சு பேசினாரா?
ஆமாம் ஆமாம், நிறைய முகாம்ல
அந்த க- தப்பிச்சு போன கைதிகள் யாராவது சிறையில் இருப்பாங்க இல்லையா?
இல்லை சார், அவங்கள யாரையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல
ஆ
கேமரா பார்த்து
சார்.
ஆ
ஆனால் இந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க கூட இருந்தவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கேன்.
ஆ அவரோட பேச்சு தான்
சசிகுமார் அண்ணே, உன்னை போல ஒருவன் நான் பார்த்ததுல இருந்து அந்த பாட்டுல இருந்து உங்க ரெண்டு பேரும் மேட்சிங் சூப்பரா இருக்கும்.
ம்
ஏன்னா இந்த படத்தை ரொம்ப லென்த்தா வச்சு கடைசி சீன்ல தான் ஜாயின் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. பாத்தீங்களா அந்த சீன்ஸ்லாம்?
எந்த இது எந்த இது
அந்த ஹீரோயினை கூட உங்க கூட எப்பவுமே வந்து ஜாயின் பண்ணி தான் எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம்.
ம் ம் ம்
சூப்பராகவும் இருக்கும் எல்லாமே. இதுல ஏன் அவ்வளோ கடைசி நேரத்தில் மட்டும்தான் வச்ச மாதிரி இருக்கும்?
இல்லை, ஏன்னா ஜெயிலுக்குள்ளே இருக்கோம்னா அதுதான் கதையா.
இல்லைண்ணா, அதுக்கு முன்னாடியும் காட்டல, அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு நீங்க வாழ்ற மாதிரி கூட காட்டலையா ஏன்?
கதை ஃபுல்லாக இங்கே போகிறனால, ஏன்னா ஜெயில் பற்றி அவங்க கஷ்டப்படுற, ஏன்னா ட்ரூ ஈவெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஃபிக்ஷனாக அங்கே போகக்கூடாது, அங்கே போக வேணாம் அப்படின்ற ஒரு நாள் தான் அவங்க முன் கதையை பார்க்கல. ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அந்த கல்யாணம் பண்ண பிறகு அந்த ஃபேமிலியோட சேர்ந்தானா சேரலையான்னு ஒன்று காமிக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் அதை வச்சிருக்கோம்.
தொப்புள்
ஏன்னா சேர்ற மாதிரி முன்னாடியே பா பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சுவாரஸ்யம் இருக்குது. என்னன்னா அவங்க தான் அப்பயே சேர்ந்துட்டாங்க, இப்போ சேர்ந்தானே அப்படின்றது. அதை பிரிச்சே நம்ம காமிக்கும் போது தான் சேரணுன்ற தோணுன்றக்காக
இல்ல, நம்ம எப்பவுமே தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டே இருப்போம் அவங்கள. ஆனா சித்திரவதை படுறதெல்லாம் பார்த்த உடனே தொப்புள் கொடி உறவுக்காக இங்க தமிழ்நாட்டுல யாராவது குரல் கொடுக்குறாங்களா யோசிச்சிங்களா? அந்த மாதிரி ஏதாவது படம் அந்த இலங்கை தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம், நாங்களும் தமிழர்கள்ட்டு.
இது
ஆனா இந்த சித்திரவதைகள்லாம் காமிச்சிட்டே இருப்போம், இன்னும் சித்திரவதை பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் அந்த அகதிகளை வெளியில அனுப்புறதுக்கான எந்த ஒரு அரசியல்வாதிகளும் யாருமே குரல் கொடுக்கவே இல்லை, வெறும் படங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு வரும்.
சார் படம் சி ஒரு மீடியாலாம் என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்ல முடியும். இது நடக்கணுன்ற நம்பிக்கை நீங்கள் முதல் கட்ட கேள்விக்கு அது நடக்கணும், நடந்தால் சந்தோஷம்ன்ற ஒரு விஷயம். இதை பார்க்கும்போதும் இது மக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போதும் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் அது.
ஆனா தமிழகத்துல வந்து நிறைய கட்சி தலைவர்கள் இருக்காங்க.
ஆனா அந்த ஒரு அவரு அவர் சொன்ன கேள்வியோட தொடக்கம் தான். இப்போ இலங்கையில போர் முடிஞ்சு இப்போ பல ஒரு சில வருஷ வருஷங்கள் ஆகுது. ஆனா இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற அகதிகள் முகாம்களில் இருக்கிற தமிழர்களை வெளியேற்றவே இல்லை. நீங்க ஒரு நடிகரா, ஒரு இயக்குனரா தமிழக அரசுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவங்க தமிழ் நம் அவங்களும் தமிழ் பேசி தான் வர்றாங்க. வெளிநாடுகளில் அவங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, வெளிநாடுகளில் கொடுக்கப்படுது. அப்போ நம்ம மொழி பேசுகிறவங்க, நமக்காக இருக்கிறவங்க, நம்ம மொழி பேசுகிறவங்க என் என்னோட ஆள் தானே, என்னோட என்னோட இனம். அப்போ அவங்களுக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு விஷயம். அவங்க வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாடு இன்னொரு கண்ட்ரிலேருந்து வர்றாங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என் மொழியை பேசுகிறவங்க இங்கேருந்து தான் போயிருப்பாங்க, இல்லை அங்கேயே இருந்தாலுமே என்னுடைய மொழி பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அந்த நான் அந்த மாதிரி படங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்போ ஃப்ரீடம் இதெல்லாம் பண்ணும்போது இது இது நடந்தால் சந்தோஷம். இது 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 ஆனால் முயற்சி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஐயா ஏதாவது ஒரு படத்தில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம்.
சசி சார், பாய்ஸ் மணிகண்டன் அவரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவர் கொஞ்சம் வசனம் பேசி நடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான எதுவும் நீங்க எதுவும் ஏதாவது அந்த மாதிரி அவர் அவர் அந்த ஊமை கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அது டைரக்டர் தான், அது கதையில் பேசிட்டு
இன்ஸ்பிரேஷன்?
இல்லைங்க, நிறைய பேசி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறது
நல்லா சவுண்டா பேசுங்க.
ம்
இல்லைங்க, நிறைய பேசி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறதை விட அவங்க செய்கையில் சொல்கிறது இன்னும் வேகமாக போய் சேரும். ஏன்னா அவர் வந்து வரைகிற படங்களாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு வந்து ஒரு பெரிய இன்சிடென்ட் நடக்கும்போது ஒரு கையில் ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளவே ஆயிரம் விஷயங்கள் சொல்லும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரைகிற ஒரு ஒரு படங்களுமே பல விதமான கருத்துக்களை பேசும். அது அது பேசுறதை விட அது பெட்டராக இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. அதனால அப்படி ஒரு கேரக்டர்.
சார், தணிக்கையில் ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்ததா சார்?
இல்லை சார், தணிக்கையெல்லாம் ஆகி யூஏ சர்டிஃபிகேட் ஆயிடுச்சு.
ஸ்கிரிப்டில் த தணிக்கை கட்டு ஏதாவது கட்டுகள் ஏதாவது இருந்ததா படத்தில்?
கட்டுகள் ஒன்று ரெண்டு இருந்தது சார். பட் அது படத்தை பெரிய அளவுக்கு பாதிக்கல. நீங்கள் படம் பார்க்கும்போது நிறைய டைலாக் மீம்ஸ் இருந்தது.
ஏன்னா அந்த முன்னாள் பிரைம் மினிஸ்டர் கொலையெல்லாம் காட்டல.
இல்லை, அதெல்லாம் நோ அப்ஜெக்ஷன் சார்.
ஆ ஐயா.
சசி சார், படத்தில் ஹைலைட் அந்த சுரங்கம் சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அது எத்தனை நாள் எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க சார்?
நன்றி.
ஃபாரின் படங்கள் மாதிரி நல்லா இருந்தது.
அது ஆ அது செட்டு போட்டாங்க. அது ஆர்ட் டைரக்டர் டைரக்டர் தான். அதை தான் சொன்னோம், ஐயா நாங்கள்லாம் அதில் போகும்போது எல்லாருக்குமே, நான் மட்டும் இல்லை, அதில் நாற்பது நாற்பத்தி மூணு பேரும் கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அது கஷ்டப்பட்டு தான் இது பண்ணாங்க. அப்போ அந்த வழிகள் நிஜமாவே இப்படி நடந்திருக்குன்னும் போது யாருக்குமே அந்த வழிகள் தெரியலை. ரொம்ப நன்றி அதை பாராட்டின இதுக்கு. ஏன்னா அது அவ்வளோ தூரம் எல்லாமே எடுத்ததுக்கு இந்த பாராட்டு தான் அப்படி வழியெல்லாம் மறக்க வைக்கிறது. நன்றி.
சசி சார், ஆக்சுவலி ஏன் தழுவல் அப்படிங்கிற கான்செப்ட் படம் வந்து டோட்டலா உண்மை சம்பவங்களை பேஸ்ட் ஆன் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பிரேஷன் கிடையாது.
என்ன எப்பவுமே நீங்கள் அப்படியே எடுக்க முடியாது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அதே நேம் வைக்கணும்.
ம்
உண்மை சம்பவம்னா எல்லாருக்கும் அந்த பேரும் அதே வைக்கணும், எல்லாம் வைக்கணும், காட்சி அமைப்பும் அதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து அந்த கேரக்டர், என்னோட கேரக்டர்லாம் ஃபிக்ஷன்.
ஆ ஆ ஆ
ஸோ அப்போ ஆப்போசிட் கேரக்டரும் ஃபிக்ஷன் தான். எல்லாமே அதில் வர்ற கேரக்டருக்கு ஃபிக்ஷன். ஏன்னா யாரும் அவங்க தப்பிச்சதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், பேப்பர் செய்தி மட்டும்தான் நமக்கு இருக்குது. இப்போ இருக்கிற மாதிரி மீடியா இருந்துச்சுன்னா அவங்க யார், அவங்க முகம் எப்படின்னு தெரியும்.
சரி, கேமரா சார் கொஞ்சம்.
ஸோ அதனால அது தெரியா, அதனால தழுவல். ஸோ அது ஃபிக்ஷன்னால தான் நம்ம இது பண்ணுவோம்.
தழுவல்னு
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா ஏற்கனவே இதோட வரலாறு ஃபுல்லா அப்படியே இருக்கு.
இல்லைங்க மேடம், இப்போ
இதுல ஃபிக்ஷன் புகுத்தும் போது நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்குது.
இல்லை இல்லை ஆக்சுவலாக தழுவல் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க அவர் சொன்ன மாதிரி சென்சார் போர்டு தான். நீங்கள் வந்து டைரெக்டாக அப்படி சொல்லும் போது படமே வெளியில் வராது, பாதியை கட் பண்ணி தூக்கிடுவாங்க.
ம் ம்.
இந்த தழுவல்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போது தான் அவங்க இதெல்லாம் விடுறாங்க. அதுதான் ரீசன்.
பேரே வைக்க முடியும், இல்லாட்டி ஏதாவது பேரும்.
மற்றபடி கதை எல்லாமே நடந்தது எல்லாமே அந்த அதுதான் நம்ம பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவென்ட் நம்ம போடுறோம். பட் ஒரே ரீசன் இதுதான்.
ரைட்டு சார்,
சார், இலங்கை அகதிகள் முகாம்ல அவங்க வந்து இலங்கையில நடந்ததை விட அதிக சித்திரவதை அனுபவிச்சது மாதிரி காமிச்சிருக்கீங்க.
தமிழ்நாடு சித்திரவதைன்றது அடிக்கிறது உதைக்கிறது மட்டும் இல்லை சார், அவங்களோட வாழ்விடம் பார்த்துருக்கீங்களா?
உண்மையாவே நமக்கு இப்பதான் தெரிய வருது.
அவங்கள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பத்துக்கு பத்து சைஸ் ரூம் தான், ஒரே இடம், வெளியில போக முடியாது. எட்டு மணிக்கு மேலே போனால் சொல்லிட்டு போகணும், சொல்லிட்டு வரணும். எதுவுமே நீங்கள் ஃப்ரீயாக போக முடியாது. ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு ஜெயில் தான்.
இல்ல, இப்போ இந்த மாதிரி விஷயத்தை காமிக்கிறப்போ இப்போ ஆலப்பாக்கம் பகுதியெல்லாம் போனீங்கன்னா அவங்க தான் அதிகமா இருப்பாங்க. இந்த நம்ம சென்னையிலேயே அவங்க நம்மளுக்கு ஃப்ரீடம் இல்லாமையும் இருக்குது. அதையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கலாமே. இப்போ நீங்களே அன்னைக்கு சொன்னீங்க, நானும் இலங்கையிலேருந்து வந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இப்போ ஃப்ரீடமா தானே இருப்பீங்க.
இல்லை சார், நான் எடுத்துக்கிட்ட இந்த கதைக்கான விஷயங்கள் மட்டும்தான் என்னால் சொல்ல முடிஞ்சது. இதே கதைக்குள்ள நிறைய விஷயங்கள் உள்ள வச்சா அந்த கதை வேற இடத்த நோக்கி போகுன்றதுனால தான்.
ரைட்டு சார். நம்ம நம்ம எந்த மாநிலம் எந்த மொழிக்கு எதிரானவங்க இல்லை. வில்லனோட பேர் வச்சீங்க ரைட்டு, அது பின்னால் ஒரு ஜாதி பேர் வச்சா ஒரு இதாக இருக்கு, ஏன் அதை தவிர்த்துக்கலாமே?
சார் அடுத்த படத்தில் தவிர்த்துறேன்.
டைரக்டர், இந்த படத்துக்கு வேற ஏதாவது பேர் முதல்ல வச்சு சிறைச்சாலை, விடுதலை
இல்லை இல்லை சார், இது ஃப்ரீடம் தான்.
டைரக்டர், இதுல ஒரு டயலாக் லாஸ்ட்ல வச்சிருக்கிறீங்க.
முதல்ல வச்சிருந்து
அவன் போகும்போது மாறன் என் பேர் கர்ணன் சொல்லுவாரு, எனக்கு பதில் அவரு உனக்கு இருக்கணும் கர்ணன். அதை எப்படி சூஸ் பண்ணீங்க? அவருக்காக சூஸ் பண்ணீங்களா? ஏன்னா சசி என்ன செய்வாரு.
இல்லை இல்லை சார், அது ஃபஸ்ட்டே அந்த ஒரு கேரக்டரை டிசைட் பண்ணது தான். அதில் ஒரு ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்குது. உள்ள அர்த்தம், ஒரு கர்ணன் ஏன் வச்சாங்க, இன்னொரு கர்ணன் ஏன் வச்சாங்க அப்படின்னு இருக்கும். இதே இலங்கையில் ஒரு கர்ணன் என்னவா நடந்துக்கிட்டாருன்ற ஒரு அர்த்தம் இருக்கும். அது இன்னொரு கர்ணனா நம்ம எப்படி பார்க்குறோன்றது இருக்கும். அது ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கும். அது வந்து யார அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஒருவேளை உங்களை கனெக்ட் பண்றீங்களா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு கர்ணன்ட்டு.
ஆக்சுவலாக ரியல் கர்ணன் அவர் தாங்க.
சார் சசிகுமார் சார், அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த படத்துலையும் சரி, இதுக்கு முந்தின டூரிஸ்ட் ஃபேமிலியும் சரி, அதுக்கு முந்தின அயோத்தியிலையும் சரி, கதாநாயகிகள் இருக்காங்க. ஆனால் உங்களோட டூயட்டு இது, ஏன்னா நாங்கள் வந்து குட்டி புலி அதெல்லாம் பார்த்தோம், சுந்தரபாண்டியன் அந்த மாதிரி படம் அடுத்து வர இருக்குதா?
டூரிஸ்ட் ஃபேமிலியில் இருந்துச்சுல கதாநாயகன் தான்
அதில் இருந்தீங்க, ஆனால் அந்த அளவுக்கு ரொமான்ஸ் இல்லைல்ல ஒரு ரெண்டு
இருந்த சீனு
சார்.
பிள்ளைக்கு.
ரெண்டுமே based on true events. True true ஈவெண்ட்ஸ்ன்னு போட்ட பிறகுமே ஒன்றுமே கதாநாயகனோட வந்து பண்ண முடியாது சார்.
அதான் அடுத்த படம் நாங்கள் வந்து திருப்பி
கதாநாயகனாக இருக்கிறத விட கதையின் நாயகனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுதான் சார் ஒன்று.
வாழ்த்துக்கள் சார்.
அது அதனால தான் இப்படி படங்கள் நான் பண்ண பண்ண முடியுது. இல்லாட்டினா வெறும் கதாநாயகன் பண்ணால் என்ன எனக்கு யூஸ்வலான கதை அப்படி தான் வந்துடும். கதை நாயகனா பண்ணால் அவங்க எழுதின கதைக்குள்ளே போய் நான் பண்ணுறேன்.
சார், இந்த சுரங்கப்பாதை காட்சியில் நடிக்கும்போது மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் எதனா நடைபெற்றது?
அப்படிலாம் அப்படிலாம் இல்லை சார். எல்லாம் பாதுகாப்பாக எல்லாம் எல்லாம் பற்றி தான்.
இந்த படத்தை ஸ்லோனில் சார், ஸ்லோனில் ரிலீஸ்.
டைரக்டர் சார், கதைக்களம் முழுக்க வந்து வேலூர் கோட்டை தான். ஆனா வேலூர் கோட்டையில ஒரு இது கூட நீங்க வந்து ஷூட்டிங் பண்ண முடியல, பண்ண கொடுத்தாங்களா?
பர்மிஷன் பர்மிஷன் இல்லை இல்லை கொடுக்க பர்மிஷனே கிடையாது,
கொடுக்கலையா உங்களுக்கு?
கொடுக்கல, அங்க உள்ளே போக முடியாது சார்.
இல்ல, வேலூர் கோட்டை வேற மாதிரி இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும்.
போக முடியாது,
பார்க்கும்போதே இருட்டா இருக்கும்.
அதுதான் சார், அது மாதிரி ஃபோட்டோ தான் நம்மளால காமிக்க முடியும்.
ஆமா, அது போட்டோ
வீடியோலாம் உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு பர்மிஷனே கிடையாது.
அலௌடு இல்லை சார்.
கிடைக்கவே இல்லை.
Thank you thank you thank you
ஓகேமா சார்?
thank you thank you thank you.